அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தினமொரு யோக சூத்திரம் என்னும் தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நம்ம மனசில் ஏற்படக்கூடிய பயம், பதட்டம், எதிர்மறை எண்ணங்கள், இதை சரி செய்யக்கூடிய யோகா ஆசனத்தை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த வீர பத்ராசனமானது நமது முதுகுத்தண்டில் ஓடக்கூடிய நரம்பு செல்களை தூண்டி நமது மூளை செல்களுக்கு அதிகமான இரத்த ஓட்டத்தை வழங்கக்கூடியது. இது மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய மன பயம் பரிபூரணமாக சரியாகும். இதற்கு நாம் செய்யக்கூடிய இந்த ஆசனமே வீர பத்ராசனம். முதல்ல வலது காலை முன்ன வைத்து இடது காலை பின்னே வைத்து இந்த ஆசனம் செய்யணும். அதுக்கப்புறமா மாற்று ஆசனமும் செஞ்சுக்கிடணும். இதில் சோ அப்படிங்கிறது உள்முக மூச்சும், ஹம் அப்படிங்கிறது வெளிமுக மூச்சாகவும் செய்யணும். இதை தினமும் காலையில் சூரிய உதயத்தில் செய்கிறது மிகவும் அற்புதமாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.
So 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 So
relax. இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
So
இந்த யோகக்கலை, இந்த வர்மக்கலை, இதை 48 நாள் குருகுல கல்வியா, தொழில்முறை பயிற்சியா நமது ஆசிரமம் கற்றுக் கொடுக்கு. அதாவது நீங்கள் வர்மக்கலையை கற்றுக்கிட்டு வர்ம ஆசானாக நீங்கள் வாழ்க்கையை தொடரலாம். அதற்கான 48 நாள் குருகுல பயிற்சி நடைபெறுது. இது நம்ம ஆசிரமத்தில் நேரடி பயிற்சியாக தான் நடைபெறுது. இது முழுக்க முழுக்க ஒரு கட்டணம் இல்லாத பயிற்சி. இதில் உங்களுக்கான உணவு, உடை, நீங்கள் தங்கக்கூடிய ரூம்பு வசதிகள் எல்லாமே நம்ம ஆசிரமத்திலேருந்து கொடுத்துருவோம். நீங்கள் வர்மாவை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த வர்ம வைத்தியராக இருந்து மக்களுக்கு மருத்துவ சேவை செய்யணுங்கிறது தான் நம்ம ஆசிரமத்துடைய நோக்கம். இந்த ஜூன் மாதத்திற்கான மாணவர் சேர்க்கை நடைபெறுது. அதனால் மாணவர்கள் அனைவரும் இந்த இலவச வர்ம பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு வர்மக்கலையை கற்றுக்கொள்ள, வர்மத்தை தொழிலாக எடுத்து நடத்த உங்களை அன்போடு அழைக்கிறோம்.